வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஜோதிட நேயர்கள், அன்பர்கள், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். நம்ம இந்த பதிவில் அடுத்து ஒரு கேள்வி, அதாவது ஜோதிடம் என்பது ஒரு பொய், ஒரு மாயை, அதனால் எந்த பலனும் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுடைய அடுத்த ஒரு கேள்வி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தான். இதில் ரெண்டு ரெண்டு விஷயத்தை நம்ம எடுத்துக்குவோம். நெப்டியூன், ப்ளூட்டோலாம் இருக்குது. இப்போ இந்த பார்த்திங்கன்னா நம்ம சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, அது ராகு கேது. ராகு கேதுங்கிறது சயின்ஸ் ஏற்றுக்கலை. அந்த ராகு கேது பற்றி தனி வீடியோ போட்டுடலாம். இப்போ வந்து அடுத்து நெப்டியூன், ப்ளூட்டோ இதெல்லாம் இருக்குது. இது எங்கே போச்சு, அந்த கிரகங்கள் நமக்கு எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்தலை, ஏன் ஜோசியத்தில் சேர்க்கலை அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி. அப்புறம் ரெண்டாவது கேள்வி, இந்த சூரியன் அப்படிங்கிறது நட்சத்திரம், சரியா, சந்திரன் என்பது துணைக்கோள், இது எப்படி நீங்கள் கிரகம்னு எடுத்துக்கிட்டீங்க? ரெண்டு கேள்வி. இது நியாயமான கேள்வி. அதாவது பொதுவாக வந்து நம்ம ஜோதிடத்தை பொய்ன்னு சொல்கிறதுனால நம்ம கோவப்பட வேண்டியதில்லை. அவங்க வந்து கண்டிப்பாக அறிவாளிகள் சிந்திப்பாங்க, அவங்களுக்கு எதிர்கருத்து இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் அவங்க, அதாவது வேதாத்திரி மகரிஷி சொல்கிறாரு, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். சொன்ன உடனே அப்படியே ஏற்றுக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் இல்லை. நான் சொன்னாலும் ஏற்றுக்க வேணாம், அவங்க சொன்னாலும் ஏற்றுக்க வேணாம். உண்மை அது நம்ம யோசித்து பார்த்து நம்முடைய அறிவு, அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு கருத்து வச்சுருப்போம் அதை பற்றி, அந்த கருத்தை முதல் கீழே போட்டணும். அந்த கருத்தை வச்சுக்கிட்டு இன்னொரு கருத்தை சிந்திக்கக்கூடாது. அந்த கருத்தை கீழே போட்டுட்டு அவங்க சொன்ன கருத்தை சிந்திக்கணும். ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நம்முடைய அறிவு என்ன சொல்லுதோ அதை ஏற்றுக்கணும். இதுதான். அதனால் அவங்க கருத்து உண்மை, அதாவது இதை வந்து அது அவங்களுடைய அறிவுபூர்வமான கருத்து தான், அது தவறுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்முடைய ஜோதிடத்தை நம்புகின்ற நேயர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் இது கொஞ்சம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்னால் முடிஞ்ச விளக்கத்தை சொல்கிறேன். அது எல்லாருக்கும் தெரியதான் செய்யும். இருந்தாலும் ஒரு ரீகால், நல்ல விஷயங்களை திருப்பி பேசுகிறது நல்லதானே, அதனால் இதை எடுத்துக்குவோம், சரியா? ஓகே, முதல் கேள்வி, இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இது போக ராகு கேது நான் சொல்லிட்டேன். இப்போ நெப்டியூன், ப்ளூட்டோன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்பது கிரகம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ப்ளூட்டோ இல்லைங்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இது எங்கே போச்சு, ஏன் இதில் நீங்கள் சேர்த்துக்கலை அப்படிங்கிறது முத முதல்ல நான் ஒன்று சொல்கிறேன். இந்த ஜோதிடம் என்பது அலை தத்துவத்தால் உருவாக்கப்பட்டது. அலை தத்துவம் அப்படின்னா ஃபிசிக்ஸில் இருக்குது. உடனே ஃபிசிக்ஸ் சொன்னோடனே ஜோசியம் இயர் அறிவியல் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஜோசியம் ஒரு விஞ்ஞானம். அந்த அலை எப்படி உருவாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறவன் தான் விஞ்ஞானி. அலையில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறவன் தான் விஞ்ஞானி. ஓகே, இப்போ ஜோ அந்த அலை தத்துவம் என்ன சொல்றோம்னா, மோதும், பிரதிபலிக்கும், முன்பின்னாக ஓடும், ஊடுருவும், சித சிதறும் இப்படிங்கிறது அலை தத்துவம். எல்லா கிரகங்களும் அலையை வீசி கொண்டிருக்கிறது. அது மோதி தான் மனிதனுடைய மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறது ஏற்படுத்துகிறது அப்படின்னு ஜோதிடம் சொல்லுது.
இப்போது அப்போ நெப்டியூன் புளூட்டோ எங்கே போச்சு அப்படிங்கிறது தான் அவங்க கேள்வி. இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். வெறும் ஒன்பது கிரகங்கள் மட்டும் இல்லை. இந்த ராகு கேதை பற்றி நான் தனியாக சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். இந்த நெப்டியூன் புளூட்டோ நம்ம சேர்க்கலை. ஸோ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி மட்டுமே ஜோதிடம் அல்ல. அப்போ நெப்டியூன் புளூட்டோ எங்கே? நான் சொன்னேன் இப்போ ஏற்கனவே லாஸ்ட் கடந்த வீடியோவில் சொன்னேன், நம்ம சூரிய மண்டலத்துக்கும் பக்கத்து சூரிய மண்டலத்துக்கும் இடையே இருப்பது நாலரை ஒளி ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நாலரை ஒளி ஆண்டுகள்னால் ஏற்கனவே சொன்னேன், ஒரு நொடிக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் மைல் ஸ்பீடில் ஒரு ராக்கெட்டை கண்டுபிடிச்சி இந்த சூரியன்லேருந்து விட்டால் அந்த சூரியனை போய் சேர நாலரை ஆண்டுகள் ஆகும். அதான் நாலரை ஒளி ஆண்டு. ஸோ இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசுன்னு நான் சொன்னேன் ஏற்கனவே. இது அதாவது இந்த சூரிய மண்டலத்துக்கும் பக்கத்து சூரிய மண்டலத்துக்கும் நாலரை ஒளி ஆண்டுகள். இது மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சூரிய மண்டலம் சேர்ந்ததான் இந்த கேலக்ஸி. இந்த கேலக்ஸிக்கு பேர் மில்கி வே இல்லை, நம்ம வச்சுருக்கோம் பேர் அவ்வளோதான், மில்கி வே கேலக்ஸி, பால்வெளி மண்டலம் அப்படின்னு வச்சுருக்கோம். இது மாதிரி ஆயிரக்கணக்கான கேலக்ஸி சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோட சைஸ் இதுவும் எல்லாமே கோள வடிவத்தில் தான் இருக்குது. அதுக்கு காரணம் மெய்ஞானம் சொல்லியிருக்கு ஏற்கனவே. ஸோ இங்கே அது ஒரு பால் மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த பாலோட முனையிலேருந்து அடுத்த முனைக்கு வெளியே வர்றதுக்காக இதே ராக்கெட்டை விட்டோன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் மைல் ஸ்பீடில் ஒரு நொடிக்கு செல்லக்கூடிய, ஒரு நொடிக்கு அப்படி ராக்கெட் கண்டுபிடிக்க முடியாது, செல்லக்கூடிய ராக்கெட்டை கண்டுபிடிச்சு விட்டால் இந்த முனையிலேருந்து அந்த பிரபஞ்சத்தை விட்டு அப்பால் செல்வதற்கு ஐநூறு ஆண்டுகள் ஆகும். அவ்வளவு மிகப்பெரியது. ஜோதிடம் வெறும் அந்த ஒன்பது கிரகங்களை வைத்து சொல்லப்படவில்லை. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கோடான கோடி நட்சத்திரங்கள், விண்மீன்கள், கோள்கள் அத்தனையும் உள்ளடக்கியது தான் இந்த ஜோதிடம். முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னா, இந்த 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 பிரபஞ்சமே கோள வடிவில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கோளம் அப்படின்னு வட்டம், கோளம்னா வட்டம் தான் அது. ஸோ ஒரு டூ டைமென்ஷனில் போட்டால் அது வட்டம் தான் போட முடியும். ஸோ வட்டத்தின் விட்டம் முந்நூற்றி அறுபது டிகிரி நமக்கு எல்லாமே தெரியும். அப்போது பூமியை மையமாக ஏன் வச்சான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மையத்தில் தான், பூமியில் தான் மனுஷன் வாழ்கிறான். பூமியை மையமாக வச்சு இந்த பிரபஞ்சத்தையே சுற்றி வச்சு பார்த்துருக்காங்க. முந்நூற்றறுபது டிகிரி. இந்த பூமியிலேருந்து முந்நூற்றறுபது டிகிரியை பன்னிரெண்டாக பிரிக்கிறாங்க, முப்பது முப்பது டிகிரியாக. அது ராசி மண்டலங்கள்னு சொல்கிறோம். இந்த ராசி மண்டலத்துக்குள்ளே ஒன்பது பாதங்கள், நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலமாக இந்த பிரபஞ்சத்தை பிரிக்கிறாங்க. அதாவது இந்த இந்த பிரபஞ்சத்தை இந்த பிரபஞ்சத்தை இந்த ராசி மண் நட்சத்திர மண்டலத்தை முழுக்க உள்ள எல்லா ஆயிரக்கணக்கான கேலக்சியை சேர்த்து உருவாகிற இந்த பிரபஞ்சத்தை பன்னிரெண்டு ராசி மண்டலங்களாக முப்பது டிகிரி முப்பது டிகிரி கணக்கு பண்ணி பன்னெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த இதே பிரபஞ்சத்தை இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. ஒரு நட்சத்திர மண்டலத்துக்கு ஒன்பது பாதங்கள், ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம், ஒன்பது பாதங்களை ஒரு ராசிக்கு பிரிக்கிறாங்க. இப்படி தான் இந்த பிரபஞ்சமே உள்ளடக்கி தான் ஜோசியம். இதில் வந்து அப்போ என்ன, இந்த கிரகம் எந்த ராசியில் இருக்கிறது, இந்த முன்னு முந்நூற்றி அறுபது டிகிரியில் எத்தனாவது டிகிரியில் இருக்குன்னு கணக்கு பண்ணி அந்த ராசியில் தான் இந்த கிரகம் இருக்குது, அது மனிதனை இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? ரைட். இப்போ இந்த இந்த பிரபஞ்சமே முந்நூற்றி அறுபது டிகிரி. இதில் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் இருக்குது, பாதம் இருக்குது. அப்போ உள்ள ஆள் உள்ளார்ந்து போய் எந்த நட்சத்திர மண்டலத்தினுடைய அலையை வாங்கி இந்த கிரகம் இருக்குது அப்போ எந்த நட்சத்திரனுடைய அலையை வாங்கி இந்த ராசி மண்டலத்தில் இருக்குது, எந்த ராசி மண்டலத்திலேருந்து இந்த அலை வீசுது, இது பூமிக்கு எத்தனாவது இடம், சூரியனுடைய ஒளிப்பட்டதான் லக்னம், லக்னத்துக்கு எத்தனாம் பாவகம், இவ்வளோ விஷயத்தையும் கணக்கு பண்ணி அப்போ தான் ஜோதிடத்தினுடைய பலன் வருது. சும்மா குருட்டாம்போக்கில் ஜோதிட பலன்கள் வருவதில்லை. இவ்வளோ விஷயத்தை உள்ளடக்கி தான் ஜோதிடம். இப்போ இந்த நெப்டியூன் புளூட்டோ இல்லை, நெப்டியூன் புளூட்டோ எங்கேன்னு கேட்டாங்க. நெப்டியூன் புளூட்டோ மட்டும் இல்லை, இது மாதிரி இனிமேலும் கண்டுபிடிக்க இருக்கிற ஆயிரக்கணக்கான கிரகங்களைக்கும் உள்ளடக்கியது தான் இந்த ஜோதிடம். ஏற்கனவே இப்போ நமக்கு சில காலங்கள், நமக்கு நூறு வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்க, சூரியனுக்கு சில லட்சம் வருஷம், அது அது மறைதான் போகுது. ஆனால் இனிமேலும் தோன்ற இருக்கின்ற புதுவாக புதுசாக உருவாக்குற கிரகங்கள், நட்சத்திரங்கள், விண்மீன்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த ஜோதிடம். அதனால் தனியாக நெப்டியூன் புளூட்டோ போனதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அது எல்லாமே உள்ளடக்கியிருக்கு. அதனுடைய அலை நேரடியாக மனிதனை பாதிக்கலை அப்படின்னு தெரிஞ்சனால அதை வந்து நட்சத்திர மண்டலத்தோடு சேர்த்துட்டாங்க. ஸோ எல்லா கிரகங்களும் இந்த இந்த ஜோதிடத்தில் உள்ளடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதற்கான பதில். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடணும், அது வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எது இந்த சூரியனை சூரியனை வந்து நம்ம வந்து ஏன் கிரகம் சொல்கிறீங்க, நட்சத்திரம் தானே அது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது கேள்வி நியாயமானது. அதனுடைய பதிலை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, நன்றி, வணக்கம்.